வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோடு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். பொதுவாக ஒரு தேர்தல், அது நாடாளுமன்ற தேர்தலாகட்டும் சட்டமன்ற தேர்தலாகட்டும், அது எந்த கட்சியாகட்டும், ஆளுங்கட்சியாகட்டும் எதிர்கட்சியாகட்டும், மற்றபடி வந்து ஆளும் கட்சி வராத போது தோல்வி அடைந்த நிலையிலும் மீண்டும் அவர்களே ஆட்சிக்கு வந்த நிலையில் கூட ஏதோ ஒரு வகையில் நிர்வாகத்தில் வந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவாங்க. அது எல்லா கட்சிக்குமே உண்டு. மாநில தலைமை, மற்றபடி வட்டம் செயலாளர், அப்புறம் ஒன்றியம், அப்படியே மத்திய நாடாளுமன்ற தேர்தல் கான்செப்டாக இருந்தால் தேசிய கட்சியாக இருந்தால் மத்திய தலைவர் யார் அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட மாற்றங்கள் வந்து அது எல்லா கட்சிக்குமே உண்டு. இன்னைக்கு பாருங்க, திமுக கூட அதை லிஸ்ட்டு வச்சுட்டு இருக்கிறாங்க, பலவிதமான மாவட்ட செயலாளர்கள் மாற்றப்படலாமா அப்படிங்கிற கான்செப்ட். அதே மாதிரி அதிமுகவில் ஏகப்பட்ட குளறுபடி ஆகி போச்சு. ஆமாம், கொடுத்த காசுல சென்றடையவே இல்லை. மற்றபடி வந்து யாருமே வந்து அதிமுக ஓட்டும் போடலை, எல்லாமே பாஜகவுக்கும் ஆளுங்கட்சிக்கும் ஆதரவாக இருந்தாலும் அல்லது காசுக்கு அடிமையாகி விட்டார்கள் அப்படிங்கிற கான்செப்ட் அதிமுக இன்னைக்கு போயிட்டு இருக்கு. அதனால மிகப்பெரிய ஒரு டென்ஷன்ல வந்து இன்னைக்கு எடப்பாடி மன உளைச்சல் இருந்து கொண்டிருக்கிறார். அந்த கட்சி ஏகப்பட்ட பிரச்சனை இன்னைக்கு போயிட்டு இருக்கு. அதன் அடிப்படையில் பாஜகவும் தப்பியதாக இல்லை. இன்னைக்கு பாருங்க, ஏகப்பட்ட பிரச்சனை தமிழிசை, மற்றபடி வந்து அண்ணாமலை சம்பந்தப்பட்ட வகையில் ஏகப்பட்ட உண்மை இருக்கு. இது வரைக்கும் வந்து அதிமுகவோடு பாஜக கூட்டணி இல்லை அப்படிங்கிற கான்செப்டுக்கு அண்ணாமலை தான் காரணம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை தான் இது வரைக்கும் பேசிக்கிட்டு இருந்தோம். ஆனால் இன்னைக்கு சமாதானத்தின் வெளிப்பாடா வந்து அண்ணாமலை மீண்டும் ஒரு மிகப்பெரிய ஒரு உண்மையை, அவர் ஏன்னா உண்மையை உளறதான் அவருக்கு மிகப்பெரிய ஒரு தத்துவ கலை. சில நேரங்களில் பொய்யை நிறைய உளருவார். இந்த தடவை கொஞ்சம் நிறைய உண்மையை உளறியிருக்கிறார். என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழிசைட்ட சமாதானமான மன்னிப்பை கேட்டுக்கொண்டு மற்றபடி ஒரு பூங்கத்தை கொடுத்து விட்டு இனிமேல் நாம் ஒன்றாக செயல்படுவோம், நம்முடைய ஆதரவாளர்களுக்கு எந்த ஒரு மாறுபட்ட கருத்தும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி போட்டு ஒரு மன்னிப்பையும் கேட்டு, மற்றபடி அதிமுக பாஜக கூட்டணிக்கு நான் காரணம் இல்லை, மத்திய பாஜக தான் காரணம் அப்படிங்கிற மிகப்பெரிய உண்மையை வந்து இன்னைக்கு ஓப்பனாக சொல்லியிருக்காங்க. இதுவரைக்கும் எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருந்தது அதிமுக பாஜக கூட்டணி தமிழகத்தில் ஏற்படாததற்கு காரணம் அண்ணாமலை தான் அப்படிங்கிறது. ஆனால் இன்னைக்கு அண்ணாமலை வந்து தமிழிசையோட கலந்து பேசக்கூடிய ஒரு சூழல்ல ஒரு உண்மையை சொல்லியிருக்கிறார். இதுக்கு நான் காரணம் இல்லை, மேலிடம் தான் காரணம். அதனால வந்து இனிமேல் நாம் ஒற்றுமையாக இருப்போம் அப்படிங்கிற கான்செப்டில் தமிழிசையும் நன்றி தம்பி வாழ்த்துக்கள் சொல்லி போட்டு எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு சூழல் இருந்தாலுமே கூட அண்ணாமலை மாற்றப்படுவார் அப்படிங்கிற தகவலும் இன்னைக்கு பகிரங்கமாக தான் போயிட்டு இருக்கு ஏகப்பட்ட விஷயத்துல. அதாவது நார்மலாக பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்தை பாஜக சரியான அடி. அங்கே பூபேந்தர் சிங் அவர் மாற்றப்படலாம், மாநில தலைவராக இருக்கிறார், மாற்றப்படலாம் அப்படிங்கிற கான்செப்ட் போயிட்டு இருக்கு. கட்டாயம் மாற்றப்படுவார். ஊபிலாம் வந்து எதிர்பாராத அடி. ஆமாம், ராமர் கோவிலை கட்டுனாங்க, ராமரே அவர்களை வீழ்த்தி விட்டார் அப்படிங்கிறத பகிரங்கமான உண்மை. இனி வரும் காலங்கள்லாம் வந்து சும்மா அப்படியே மதவாதம்லாம் உட்காராது. மதம்லாம் என்ன, நம்ம சோறு போட்டுருமா? உழைச்சா தாங்க சோறு. மதம் என்பது ஒரு வகையான நம்பிக்கை, அவ்வளவுதான். புரிஞ்சுங்களா? அதனால வந்து மதத்தை நம்பிய யாராக இருந்தாலுமே சரி, என்ன ஒரு ஞானியா போயிட இல்லை துறவியா போயிட வேண்டிய சோறுலாம் கிடைக்காது. அப்படிங்கும்போது அப்புறம் ஊபியில் வந்து பூபேந்திர சிங் மாத்திரா மாற்றா தான் அவங்க பாஜக கட்சி நடத்தும். அதே மாதிரி மேற்கு வங்காளத்தில் மஜும்தார் அங்கே மாநில செயலாளராக இருக்கிறார், மாநில தலைவராக இருக்கிறார் பாஜக, அவர் மாற்றப்படலாம் அப்படிங்கிற கான்செப்ட். அடுத்து பீகாரில் ராம்ராத் ராம்சார் ராம்ராத் சௌத்ரி அப்படிங்கிற மாற்றப்படலாம். அப்படி ஹரியானாவில் வந்து நாங் சிங் சைனி அவரும் மாற்றப்படலாம் அப்படிங்கிற கான்செப்ட் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு தகவலாக போயிட்டு இருக்கு. அதே மாதிரி ராஜஸ்தான சிபி ஜோஷி மாற்றப்படலாம். அதன் அடிப்படையில் அண்ணாமலை மாற்றப்படலாம் அப்படிங்கிற ஒரு தகவல். அதே நேரத்தில் தமிழிசைக்கு மீண்டும் மிகப்பெரிய ஒரு பொறுப்புகள் கொடுக்கப்படலாம் அப்படிங்கிற ஒரு தகவல் இன்னைக்கு போயிட்டு. ரெண்டு பொறுப்புல இருந்தார், கட்சி மேலிடமே அவரை ராஜினாமா செய்ய சொன்னது அப்படிங்கிற ஒரு தகவல் அன்னைக்கு. இன்னொரு விதமாக வந்து இவரே ராஜினாமா செய்துவிடலாம், பண்ண முடியாது, அவருக்கு தெரியும் தமிழிசைக்கு நாம் வரமாட்டோம் என்பது. அதையெல்லாம் விட நம்பிக்கை ஒரு விஷயம் இருக்கு, இருந்தாலுமே நின்று காட்ட வேண்டும் அப்படிங்கிறது பாஜகவின் வெளிப்பாடு. ஏன்னா ரெண்டு இரட்டை கவர்னராக இருந்தார், ரெண்டு இடத்துல கவர்னராக இருந்தார். மிகப்பெரிய ஒரு பதவியின் வெளிப்பாடு. சும்மா அப்படி குழு குழுன்னு ஒரே ரூஃபு கீழே அத்தனை வசதியுமே கிடைக்கும். அப்படிப்பட்ட விஷயத்தை வந்து பா தமிழிசை விடுவாரா? இருந்தாலும் வந்து கஷ்டப்பட போவதாக சொல்லி நிற்க வைத்தாங்க பாஜக. மற்றபடி கட்டாயமா அவர் தோல்வித்தான் செஞ்சிருவார். அதன் அடிப்படையில் அவருக்கு மிகப்பெரிய ஒரு பதவி மீண்டும் வழங்கப்படலாம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கக்கூடிய சமயத்தில் மாற்றம் எல்லாத்துலேயும் உண்டு. அதன் அடிப்படையில் தமிழிசைக்கு மிகப்பெரிய ஒரு தோல்வி, அண்ணாமலைக்கு மிகப்பெரிய ஒரு தோல்வி.
அதனால வந்து அண்ணாமலையும் பதவி மாற்றப்படலாம், அதில் மாற்று கருத்து இல்லை அப்படிங்கிற தகவல் தான். தமிழிசைக்கு வேறு ஏதோ ஒரு பதவி கொடுக்கப்படலாம் அப்படிங்கிற கருத்து இருக்கு. இப்படி ஒரு சூழல்ல வந்து ஒரு ஆடியோ ஒன்று மிக வைரலாக போயிட்டு இருக்கு. இதில் வந்து பாஜகவுடைய பிரமுகர் வந்து பேசுகிறார். நெல்லை கிழக்கு மாவட்ட தலைவர் தமிழ் செல்வன் அப்படிங்கிற பேசுகிறாரு. அப்புறம் இந்து மக்கள் கட்சி மாநில துணைத் தலைவர் உடையார் அப்படிங்கிற பேசுகிறார். பாஜக வந்து பேசுகிறாங்க. ஆமாம், ஆள் ஆளுக்கு தன்னுடைய கருத்தை சொல்லிக்கிறாங்க. என்னப்பா நாற்பதுல போச்சு, எல்லாத்துலேயுமே போச்சு, என்ன சமாச்சாரம் என்ன அப்படின்னு போட்டு உடையார் கேட்குற மாதிரி ஆரம்பிக்குது அந்த ஆடியோ. அப்புறம் சொல்கிறா தமிழ் செல்வன், ஆமாங்க உள்ளடி இதுக்கு காரணம், இது வந்து பாஜகவினரே காரணம், மற்ற யாரும் எந்த ஒரு காரணமும் கிடையாது, அவங்களே வந்து சரியா ஓட்டு போடல அப்படிங்கிற மாதிரி அந்த இது போயிட்டு இருக்கு. என்னபடி நயினார்லாம் என்னாச்சு, ஒன்றுமே கிடையாது. அமௌண்ட்லாம் கொடுத்தாரு, பணமெல்லாம் கொடுத்தாரு, யாருமே சரியா பங்கிட்டு கொள்ளவில்லை. கட்சிக்காரங்களே வந்து அவங்களுக்குள்ள வேட்டை போட்டாங்க. மற்றபடி வந்து கட்சிக்காரங்களுக்கே வந்து மரியாதை இல்லை, யார் யாருக்கும் மரியாதை கொடுக்குறாங்க. நம்மளாம் வந்து ரொம்ப நாளாக இருந்துட்டு இருக்கோம், நமக்கெல்லாம் எந்த ஒரு மரியாதையுமே கிடையாது. என்ன சொந்தக்காரர் பந்தக்காரன்னு வர்றாங்க, அவங்களுக்கு தான் அவங்க மைனா மரியாதை கொடுக்குறாங்க, மற்றபடி வேறு யாரும் கிடையாது. பெரிய ஆளெல்லாம் என்ன சொன்னாங்கன்னு தெரியல. மற்றபடி வந்து நயினார் நாகேந்திரன், ஆமாம், அவரு ரொம்ப நலிஞ்சு போயிட்டாரு. மற்றபடி வந்து இருக்கக்கூடியவங்க எல்லாமே வந்து ரெண்டாம் நம்பர் வேலை தான் பார்க்குறாங்க அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு தகவல் அந்த ஆடியோவில் வந்து. ரெண்டாம் நம்பர் வேலை, ஆமாம், கட்சிக்கு விரோதமான வேலையை தான் பார்க்குறாங்க. அதே நேரத்தில் பாஜகவோட நிலைமை தமிழ்நாட்டில் ரெண்டாம் நம்பர் கட்சி தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் அப்படின்னு அதில் வீடியோ போகுது. மற்றபடி கரு நாகராஜனை காணலை. சரத்குமார் கட்சியில் இருந்தார், இருக்கிறதையும் விட்டுட்டு அவர் போயிட்டார். மற்றபடி கேச விநாயகர் என்ன செய்கிறாருன்னே தெரியல, அவர்ல எங்க இருக்கிறாருன்னே தெரியல. என்ன அதே நேரத்தில் அண்ணாமலை யாருக்கும் பிடிக்கல, அண்ணாமலை வளர்ந்துக்கிட்டு வர்றாரு அப்படிங்கிறது இந்த ஆடியோவில் ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. தமிழ் செல்வன் உடையார் ரெண்டு பேரும். அண்ணாமலை யா அண்ணாமலை யாருக்குமே பிடிக்கல, ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சிக்கிட்டு வர்றாரு அப்படிங்கிற மாதிரி அந்த பேச்சு போகுது. எப்படியோ பாஜக வந்து அழிக்க பார்க்குறாங்க. பாஜக அழிச்சதுல கேசவ விநாயகருக்கு ரொம்ப பங்கு அதிகம் அப்படிங்கிற மாதிரி அந்த கேச போகுது. கேசவ விநாயகர் என்ன பண்றாருன்னு தெரியல, கேசவ விநாயகர் எதுக்கு வந்தாருன்னு தெரியல. கட்டாயம் அவர் பாஜக அழிச்சிட்டு இருக்கிறாரு. எப்படியோ அங்கே இப்படிதான் போயிட்டு இருந்தோம் அப்படின்னா கட்டாயமா பாஜக தமிழகத்துல கால் ஊன்ற முடியாது, கட்டாயமா ஏதோ ஒரு கலவரத்தை நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லி போட்டு ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. அவன் பாஜக காரங்களும் இந்து முன்னணிக்காரங்களும் பேசிக்கிறாங்க. அப்ப ஏதோ வரும் காலங்களில் ஏதோ மிகப்பெரிய ஒரு கலவரம் நடக்க போகுதா அப்படிங்கிற ஒரு முன்னெச்சரிக்கையான ஒரு சமாச்சாரமும் நம்ம எதிர்ப்பு இனி எடுத்துக்கலாம். இனி வரும் காலம் எந்த நாயும் ஓட்டு போடாது, பாஜக வந்து மண்ணை கவ வச்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் போயிட்டு இருக்கு. அதாவது என்ன அந்த ஆடியோவில் வருது அப்படின்னா, டோட்டலாக வந்து பாஜகவை பாஜகவினை அழித்து விட்டார்கள், இனி வந்து செய்யறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. குறிப்பாக கேசவ விநாயகம் வந்து பாஜக அழித்து விட்டார். அண்ணாமலையினுடைய வளர்ச்சி வந்து ஒரு அற்புதமாக இருந்தால் அதை யாரும் விரும்பவில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் போயிட்டு இருந்தாலுமே கூட, அந்த கட்சியில வந்து பிற கட்சிகளை அவர் இந்த க பாஜக எந்த அளவுக்கு மதித்தது அப்படிங்கிற ஒரு தகவலும் போயிட்டு இருக்கு. சரத்குமாரை வந்து கட்சியை டே க்ளோஸ் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு அவருக்கு சீட்டு கொடுத்தாங்க. ஆனால் விஜயதரணிக்கு அப்படி இல்லையே. விஜயதரணி விளவங்கோடு அம்போன்னு விட்டாச்சு. ஆமாம், அந்த அம்மா வந்து ரொம்ப நம்பிக்கையாக வந்தாங்க, காங்கிரஸை ஏற்றுக்கிட்டு வந்தாங்க. மூணு முறை வந்து எம்எல்ஏ இருந்தாங்க காங்கிரஸில். தேசிய அளவுக்கு பொறுப்பு இருந்து மற்றபடி மாநில அளவில் சில பொறுப்புகள் கொடுத்தாங்க. மூன்று தடவை எம்எல்ஏவும் வந்தாங்க. சிதம்பரத்தில் சிதம்பரம் பா சிதம்பரத்தினுடைய ஒரு ரெக்கமெண்டில் ஃபஸ்ட்டு வந்தாங்க. அதுக்கு பின்னாலேயும் வந்தாங்க. அதுக்கு பின்னால் கே எஸ் அழகிரி வந்து சப்போர்ட்டில் நின்னாங்க. அப்புறம் வந்து இல்லை எனக்கு எம்பி சீட்டு தான் வேணும் அப்படின்னு ரொம்ப எதிர்பார்ப்பாக அந்த அம்மா இருந்தாங்க. ஆமாம், கடைசி வரைக்கும் அதெல்லாம் கொடுக்க முடியாது அப்படிங்கிற கான்செப்ட். மற்றபடி தமிழ் தமிழ் மாநில தலைவர் போஸ்ட் கிடைக்கும் அப்படிங்கிற கான்செப்டும் அது செல்வ பெருந்தகை போயிடுச்சு தமிழக இது காங்கிரஸ். அதனால் வெக்ஸா என்ன பண்ணிட்டாங்க, டக்குன்னு கட்சியை விட்டு விலகி பாஜகவுக்கு வந்தாங்க. பாஜக வந்து தன்னை ஆதரித்துக் கொள்ளும் அப்படின்னு. இன்னைக்கு வரைக்கும் விஜயதரணி எங்க இருக்கிறாரே தெரியல. அதே விளவங்கோடு சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் வந்து இன்னொரு ஆளை நிப்பாட்டி ஜெயிச்சிட்டாங்க. சரியான ஓட்டு வித்தியாசம் ஜெயிச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து விஜயதரணி வந்து அம்போ என்று அவிழ்த்து விடப்பட்டார் அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு கேள்வி. பொதுவாக பாஜகவை பொறுத்த வரைக்கும் ஒரு கட்சிங்கிறது தேசிய அளவிலான கட்சியாக இருந்தாலுமே கூட எதிர்பார்த்து போகக்கூடிய அளவுக்கு அவர்கள் நம்பிக்கை துரோகம் செய்வார்கள் அப்படிங்கிறது விஜய் த தரணி சம்பந்தப்பட்டதுல பல விதமான விஷயம். அப்புறம் கட்சிக்குள் இருந்து கொண்டே கேசவ விநாயகம் சரியாக செயல்படவில்லை அப்படிங்கிறது ஒரு விஷயம் இதில் தெரியுது. அதே நேரத்தில் நயினார் நாகேந்திரன் நலிந்து விட்டார் அப்படிங்கிறது அந்த ஆடியோவில் தெரியுது. மற்றபடி வந்து அண்ணாமலை மாற்றப்படலாம், அதில் மாற்று கருத்து இல்லை, எல்லாமே மாற்றக்கூடிய ஒரு சூழல். அதே நேரத்தில் வந்து பாஜகவை பொறுத்தவரைக்கும் சரியாக அவர்கள் முடிவெடுத்து விட்டால் அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, கண்டுகொள்ளாமல் விட்டு விடுவார்கள். ஆமாம், நீயா வந்தால் நீயா இருந்துட்டு போச்சு போட்டு தான் இன்னைக்கு விஜயதரன் நிலைப்பாடு இன்னைக்கு இருந்துட்டு இருக்கு. ஆக இதெல்லாம் பார்க்கின்ற பொழுது பாஜகவுடைய நிலைமை வந்து ரொம்ப தருகிறதும், அதையெல்லாம் விட அதை நம்பி போனவர்கள் இன்னைக்கு கை சேதமாகி விட்டார்கள் அப்படிங்கிறது பகிரங்கமான ஒரு தகவலாக இன்னைக்கு போயிட்டு இருக்கு. எப்படியோ பாஜக என்பது ஒரு தேசிய கட்சியாக இருந்தால் நம்ப முடியாத கட்சியாக இந்த தமிழக அளவு இருந்து கொண்டிருக்கு அப்படிதான் பகிரங்கமான உண்மை. ஆமா, தமிழிசை சொன்ன மாதிரி வந்து ரவுடி பசங்க, பொறுக்கி பசங்க, அப்படிங்கிற மாதிரி தான் இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது தேர்தலில் தெரிஞ்சு போச்சு. அதை வைத்தாவது இனிமேல் வந்து வரும் காலங்களில் வந்து பாஜகவை நல்ல நிலைக்கு கொண்டு வருவார்களா அப்படிங்கிறது வரும் காலங்களில் தெரியும். பார்ப்போம். விஜயதரணி போன்றவர்கள்லாம் வந்து ஏமாற்றப்பட்டு விட்டார்கள் அப்படிங்கிறவர்கள் துரோகத்துக்கு அடிமையாகி விட்டார்கள். அவர்கள் செய்த துரோகம் அவர்களுக்கு பழித்து விட்டது அப்படிங்கிறதான் பகிரங்கமான உண்மை. ஆக பாஜக என்பது ஒரு நம்ப முடியாத கட்சி, அதில் மாற்று கருத்து இல்லை. வரும் காலங்கள் என்னங்கிறத வரும் காலங்கள் நம்ம பார்ப்போம். மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.